Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நான் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, அருமையான வேளையில சில காரியங்களை நினைத்து, சிலர் பல காரியங்களை நினைத்து ரொம்ப கலங்கி போய் இருப்பீங்க, அப்படிதானே? ஹல்லேலூயா. தேவ பிள்ளையில சில காரியங்கள் நடக்கவில்லையே அப்படி நீங்க நிறைய காரியங்களை பத்தி சிந்திப்பீங்க. ஏன்னா அநேக காரியங்கள் நடக்காதனால சில சில நேரம் சோர்ந்து போவீங்க, அப்படித்தானே? மனசு என்ன செய்யுது? ஒரு மனுஷன்ட நம்ம சோர்வுல சொல்லவே முடியாது, கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். அதனால தேவ சமூகத்துல நம்ம எதுக்கு வரோம்? நமக்கு எல்லா காரியத்தையும் ஒப்புவித்து ஜெபிக்கிறதுக்கு தான் வரோம். எவ்வளவு பெரிய காரியங்கள் தடைப்பட்டு போ போனாலும் ஆண்டவர் கரத்தை நோக்கி நம்ம பார்க்கும்போது தடைப்பட்ட காரியத்தை எல்லாம் ஏசப்பா என்ன செய்வாரு? தடைப்பட்ட காரியங்கள், சோர்வு உண்டாக்குற காரியங்களா ஏசப்பா மாற்றி போடுவாரு. ஏதோ ஒரு காரியத்தை மனசுல நினைச்சிட்டு சோர்ந்து போயிருக்கீங்க, அந்த காரியம் நடக்காம போனதுக்கு நன்றின்னு சொல்லுவாங்க சொல்லணும் தேவ பிள்ளைகளை. ஏன்னா அது நிமித்தம் சாத்தா சோர்ந்து போயிருவான். ஹல்லேலூயா. தேவ தேவ சமூகத்துல இப்படி யோபையாவை சோர்ந்து போக பண்ணா சாத்தான். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு தடைகளை கொண்டு சாத்தான் கொண்டு போட்டோம்னா நம்ம நம்ம ஐயோ எனக்கு இந்த உலகத்துல எனக்கு மட்டும்தான் இந்த சோர்வு, மீதி யாருக்குமே சோர்வு இல்லைன்னு நினைக்கிற மாதிரி நம்ம சோர்ந்து போவோம். அதை நினைச்சு சாத்தான் என்ன செய்வான்? பெருமைப்படுவான். ஒரு சின்ன காரியத்தை கொண்டு போட்டோன்னே இந்த மனுஷன் இந்த மனுஷி சோர்ந்து விழுந்து போயிட்டாங்க அப்படி நினைப்பான். நம்ம அதுக்கு இடம் கொடுக்கவே செய்யக்கூடாது. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய போராட்டம் வந்தாலும், சோர்வு வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள வானமேன் சிங்காசனம் பூமியின் பாதப்படின்னு சொன்ன ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பாதத்துல வந்துட்டோம்னா எல்லா சோர்வுகளையும் இயேசப்பா நூற்றுக்கு நூறு மாற்றி போடுவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த மாற்றமே இல்லை. எது நடந்தாலும் ஆண்டவர் சித்தம் இல்லாம ஒண்ணுமே முடியாது. தேவன் சொல்லுறாரு, ஒரு முடி கூட கீழே உதிர்ந்து போகாதான். அவ்வளவு தேவ சித்தம் இல்லாம உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்கவே நடக்காது. தேவ பிள்ளைகளே, எது நடந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ரோமர் எட்டு இருபத்தி என்ன சொல்லுது? சகலமும் தேவ பிள்ளைகளுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. நீங்க ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சிய, ஒரு குறிப்பிட்ட விஷயத்த மனசுல வச்சு சோர்ந்து போயிருக்கீங்க பாத்தீங்களா? அதை மொத இந்த இடத்துல இருந்து அதை மாற்றுங்க உங்க மனசுல இருந்து. ஏன்னா எதா இருந்தாலும் தேவ சமூகத்துல செய்ய, ஆண்டவர் சமூகத்துல அந்த உங்க எல்லா காரியங்களும் ஊற்றி ஜெபிக்கும் போது ஆண்டவர் விடுதலை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. உங்க நம்பிக்கை எதன் மீது வச்சிருக்கீங்க? அதை ஒண்ணு பாருங்க. ஆண்டவர் மீதா, மனுஷனுக்கு மீதா, மனுஷங்களுக்கு மீதா, இந்த உலக ஜனங்களுக்கு மீதா? யோசித்து பாருங்க. ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவுக்கு மேல உங்க நம்பிக்கை, முழு நம்பிக்கையை நீங்க வச்சிருந்தீங்கன்னா ஆண்டவருக்கு எல்லா வழிவாசலும் உங்களுக்கு திறந்து தருவார். எப்படி சுருங்கி அடைக்கப்பட்ட நிலையில உங்க வாழ்க்கை இருக்குதா, அதை அப்படியே விசாலமான பாதையா திறந்து விடுவார். ஐயோ எனக்கு பாதையே திறக்கல, நான் மடங்கி போய் இருக்கிறேன், மன அழுத்தப்பட்டு போய் இருக்கிறேன், சோர்ந்து போய் இருக்கிறேன், நொந்து போய் இருக்கிறேன் அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க எல்லா காரியங்களும் உங்க சுயத்துல முடிவெடுக்காதீங்க. சுயத்துல ஆளுகை செய்யாதீங்க. ஏன்னா தேவ சித்தத்திற்கு நீங்க ஆண்டவருக்கு, ஆண்டவர் சமூகத்துல தேவ சித்தத்திற்கு நீங்க ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் உங்க எல்லா வழிவாச எப்படி சுருங்கி இருக்கிறத வழிவாசல திறந்த விசாலமாட்டு மாற்றி உங்களை ஜெயம் கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆனந்தப்படுத்துகிறார். ஏன்னா தேவ சமூகத்துல நீங்க வர வர ஆண்டவர் சமூகத்தை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க அவருக்கு பாதையில நீங்க வர வர ஆண்டவர் வந்து உங்க உங்க வாழ்க்கையில என்ன செய்யறாரு? பிளஸ்ஸிங்கா மாற்றுறாரு. ஹல்லேலூயா. இனி தடைகளை மாற்றி போடுகிற தேவனிடத்துல ஏசப்பாட்ட ஜெபிப்போமா? ஜெபம் வாருங்க. எல்லாரும் முழங்கால் இந்த செய்தி கேட்கிற எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க எல்லாரும் முழங்கால் குத்தி எந்த இடத்துல நீங்க இருந்தாலும், இப்ப எந்த இடத்துல பைக்லயோ எந்த இடத்துலயோ ஆட்டோலயோ கார்லயோ அது நீங்க விமானத்திலயோ எங்க போறீங்க, இல்ல ட்ரெயின்லயோ இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது கூட, இல்ல வீட்டுல கூட இருக்கும்போது நீங்க இந்த செய்தியை பார்த்து கொண்டு இருக்கலாம், கேட்டுக்கொண்டு இருக்கலாம். தேவ உங்கள் தான் ஏசப்பா சொல்றாரு. யார்கிட்ட இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு உங்களை சொல்றாரு, இப்ப என் சமூகத்துல ஜெபிப்பியா மகனே மகளேன்னு நீ ஜெபிப்போமா? தேவ ஜெபம் போகணும். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில ஆண்டவரே உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்துல இந்த தேவ பிள்ளைகள் இந்த செய்தியை எங்கெல்லாம் இருந்து கேட்டுக்கொண்டிருக்காங்களோ இந்த தேவ பிள்ளைகளை பார்த்தும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த தேவ பிள்ளைகளை வாழ்க்கையில ஆண்டவரே இவருடைய வழிகளை எல்லாம் ஆண்டவர் உம்முடைய சமூகத்தை ஒப்புவித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, விடுதலை பெற்றுக்கொள்ள, ஆண்டவரே ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள இவங்களை இரக்கம் பாராட்டுடைய நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் சொன்னது போல இந்த நாட்கள் இவங்க வாழ்க்கையில எல்லா தடைப்பட்டு இருக்கிற ஆசீர்வாத தடைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுற ராஜா. எல்லா ஆசீர்வாத தடைகளும் மாறி இந்த குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகளை பேர் பேராக ஆசீர்வதிப்பதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே மலை போல போல ஆண்டவரே மலை போல உள்ள பிரச்சனைகளை இவங்க மாற்றி இருந்தாலும் அதை பனி போல உரியட செய்கிற ஆண்டவர் இவங்க கூட இருங்க தகப்பனே. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு விடுதலை கொடுத்து இந்த நிமிடத்தில் அவங்க பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு விடுதலை கொடுங்க தகப்பனே. ஒரு ஆண்டவரே என்னெல்லாம் எதெல்லாம் இழந்து போயிருக்கிற, ஆரோக்கியத்தை இழந்திருந்தாலும், அந்த சமாதானத்தை இழந்திருந்தாலும், சந்தோஷத்தை இழந்திருந்தாலும், ஆண்டவரே எதெல்லாம் இழந்திருந்தாலும் அதையெல்லாம் ஆண்டவர் திருப்பி நீர் கொடுப்பதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக. ஆண்டவரே இவர்கள் வழியை ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் ஒப்புவித்து ஆசீர்வாதத்தை இந்த தேவ ஜனங்கள் பெற்றுக்கொள்ள நீர் இரக்கம் செய்வீர் என்று நூற்றுக்கு நூறு நம்புகிறேன் தகப்பனே. நீர் அப்படியே இவர்களை செய்து ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, இந்த செய்தி, இந்த நாளுக்குள்ள செய்தி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நான் நூற்றுக்கு நூறு தேவ சமூகம் நம்புகிறேன். தேவநாம மகிமைக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.